இதோ இந்த தவக்கால திருப்பயணம் எங்களுக்கு உதவி செய்வதாக. ஆண்டவரே, உம்முடைய ஆவியானவர் எங்கள் மத்தியிலிருந்து எங்களை வழிநடத்தட்டும். இதோ உம்முடைய காவல் தூதர்கள் எங்கள் வாகனத்தின் முன்னும் பின்னும் இடமும் வலமுமாக வந்து எந்த ஒரு ஆபத்தோ விபத்தோ எதுவுமின்றி எங்களை பாதுகாத்து வழிநடத்தட்டும். இதோ இந்த பயணம் எங்களுக்கு நல்ல ஒரு ஆன்மீக அனுபவத்தை தரவும் உமது ஆசிரை பெற்றுத்தரவும் உதவுவதாக.
கல்வாரிக்கு போகலாம் வாரி. கல்வாரிக்கு போகலாம் வாரி. எம் காருண்ய இயேசுவின் காட்சியை பார்த்திட கல்வாரிக்கு போகலாம் வாரி. பொல்லா பகைவர் கூட்டம் எல்லாம் திரண்டு அங்கே நல்லாயன் மீட்பர்தனை கொல்லும் வாதை காண. பொல்லா பகைவர் கூட்டம் எல்லாம் திரண்டு அங்கே நல்லாயன் மீட்பர்தனை கொல்லும் வாதை காண. கல்வாரிக்கு போகலாம் வாரி. எம் காருண்ய இயேசுவின் காட்சியை பார்த்திட.
திருச்சபை இயங்கிக் கொண்டிருக்கு. நாம் எல்லாருமே லத்தீன் திருச்சபை அப்படின்னு சொல்லுவாங்க, லாட்டின் சர்ச். அதே போல கேரளாவில் பெரும்பாலும் மலங்கரா மலபார், சீரோ மலங்கரா சீரோ மலபார் அப்படின்னு கத்தோலிக்க திருச்சபையினுடைய ஒரு பிரிவு. மொத்தம் 3 பிரிவுகள். லத்தீன் பெருமளவில் இருக்கக்கூடியது. நம்முடைய இந்தியாவில் குறிப்பாக கேரளாவில் சீரோ மலபார் சீரோ மலங்கரா. இந்த சீரோ மலபார் மலங்கரா துணி போட்டிருக்கு இல்லையா, இது எதனுடைய இதுன்னா வந்து எருசலேம் ஆலயத்தினுடைய திருத்தூயகத்தை வந்து துணியால மறைச்சிருப்பாங்க. தூயகம் மறைக்கப்படணும் அப்படிங்கிற அந்த அடிப்படையில சீரோ மலபார் மலங்கராவில் நம்முடைய என்ன சொல்றது ஆல்டர், அந்த பீடம், பீடத்தை சார்ந்த நம்முடைய டபர்னாக்கள், நற்கருணை பேழை, இது எல்லாமே திருத்தூயகம். அது துணியால மறைக்கப்பட்டிருக்கும். திருப்பலி நடக்கும்போது மட்டும் அது திறப்பாங்க. ஸோ அந்த அடிப்படையில் இந்த கோயில் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பிரசித்தி பெற்ற கோயில் இந்த பகுதியில். நாம இங்க சிலுவைப்பாதை 2ஆம் ஸ்தலமும் 3ஆம் ஸ்தலமும் நாம இங்க சொல்லிட்டு நாம அப்படியே அடுத்தது கடந்து போகலாம்.
சிவப்பங்கி தரித்தோராய் சீரசில் முள்முடி பூண்டு தவத்தில் உயர்ந்த நாதன் தவிக்கும் முகத்தை பார்க்க. சிவப்பங்கி தரித்தோராய் சீரசில் முள்முடி பூண்டு தவத்தில் உயர்ந்த நாதன் தவிக்கும் முகத்தை பார்க்க. கல்வாரிக்கு போகலாம் வாரி. எம் காருண்ய இயேசுவின் காட்சியை பார்த்திட கல்வாரிக்கு போகலாம் வாரி. பார சிலுவை தனை தோளில் சுமந்து மிக கொடுமையாயிருக்கின்ற குரூரத்தை பார்த்திட. பார சிலுவை தனை தோளில் சுமந்து மிக கொடுமையாயிருக்கின்ற குரூரத்தை பார்த்திட. கல்வாரிக்கு போகலாம் வாரி. எம் காருண்ய இயேசுவின் காட்சியை பார்த்திட கல்வாரிக்கு போகலாம் வாரி.
ஆணி கொண்ட உன் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றேன்.
ஆணி கொண்ட உன் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றேன்.
பாவத்தால் உம்மை கொன்றேனே.
பாவத்தால் உம்மை கொன்றேனே.
ஆயனே என்னை மன்னியும். ஆயனே என்னை மன்னியும். வலது கரத்தின் காயமே, அழகு நிறைந்த ரத்தினமே.
இடது கரத்தின் காயமே, கடவுளின் திரு அன்புருவே.
அன்புடன் முத்தி செய்கின்றேன்.
150 ஆண்டுகள் பழமையான ஆலயம்.
മാതാവ് സുന്ദരിയാത്ര മാതാവിൻ്റെ ആലയം.
இங்க சொல்றீங்களா? சிந்தாத்திரி மாதா. அப்போ சூசையப்பர் கோயில் அந்த இதுதானோ?
അതല്ല,
அந்த ஓகே, அந்த குருசடி.
അതിന് മുകളിൽ സുന്ദരിയാത്ര മാതാ വലിയ പള്ളി.
குருசடி எத்தனை வருஷமா இருக்கு?
അത് ഒരു 15 വർഷം.
இப்பதான் கட்டுனது.
ആദ്യമേ ഉണ്ട് പഴയത്.
பழசு.
പഴസ് 25 വർഷത്തിൽ കൂടാ, 25 വർഷം.
இந்த கோயிலை பற்றி ஏதாவது சொல்லுங்களேன், தெரிஞ்சது.
150 വർഷമായി ഈ പള്ളി. സെപ്റ്റംബർ മാസം 29-ാം തീയതി വരുമ്പോൾ 150 വർഷമായി ഈ പള്ളി. ഉണ്ട്. ബ്രിട്ടീഷുകാർ 75,000 രൂപ അന്ന് ആദ്യത്തെ സമയം കൊടുത്ത് കെട്ടിയ പള്ളി. കടലിൽ കപ്പലിൽ പോകുമ്പോൾ കടലിൽ അലകളടിക്ക് അവർ കപ്പൽ താഴുകയും അതിൽ നിന്ന് അവർ രക്ഷപ്പെടുകയും മാതാവേ മാതാവേ എന്ന് വിളിച്ചപ്പോൾ മാതാവ് ഒരു സ്വരൂപത്തിൽ പോയി അവരുടെ കപ്പലിൻ്റെ അടുത്തൊരു പെട്ടിയിൽ പോയി കയറുകയും ആ മാതാവ് എന്നെ പെട്ടിയിൽ ഇവിടെ വരികയും ചെയ്ത്. ഈ കടലിൽ എല്ലാവരും പോയി പിടിച്ചിട്ട് പിടി കൊടുത്തില്ല ആ പെട്ടി. ഇവിടെ നിന്ന് ഞങ്ങളുടെ ആളുകൾ പോയി ആ പെട്ടിയെ തൂക്കിയപ്പോൾ ഒരു കൊച്ചു സ്വരൂപം, അതിൽ സുന്ധ്യാത്ര മാതാവെന്ന് പേര് എഴുതി അതിൻ്റെ പെട്ടിയുടെ അകത്ത് വെച്ചിരിക്കുന്നു. അതൊക്കെ കൊണ്ടുവന്ന് ഇപ്പോൾ പൂട്ടിയിരിക്കുന്നത്, കറുപ്പ് പൂട്ടിയിരിക്കുന്നു. അതൊക്കെ കൊണ്ടുവന്ന് ആ രൂപത്തിൽ കൊച്ചു മാതാവായിരുന്നു, ആ രൂപത്തിൽ വലിയ മാതാവ് ഇവിടെ എടുത്ത് ഇവിടെ നന്നാക്കി വെച്ച് പല അത്ഭുതങ്ങളും കാണിക്കും. നല്ല നല്ല അത്ഭുതങ്ങൾ കാണിക്കും. മൂടിയിരിക്കുന്നതിനെ കാണിച്ചു തരാം. ചിരിച്ച മുഖം, നിങ്ങളെ വിളിക്കുക പോലെയൊക്കെ ഇരിക്കും. ഏത് കാര്യവും നിങ്ങൾ ഇവിടെ നിന്നും പോയാൽ സാധിച്ചു തരും. ഏതും പ്രാർത്ഥിച്ചിട്ട് പോയാൽ ആ കാര്യം സാധിച്ചു കിട്ടും. മുട്ടി പ്രാർത്ഥിച്ചാൽ ആ വിളി കേൾക്കുക അമ്മ. അത്രയ്ക്ക് അത്ഭുതമുള്ള അമ്മ. ഞങ്ങൾ എത്ര ബുദ്ധിമുട്ടുണ്ടായിരുന്നാലും ഈ ദേവാലയത്തിൽ വന്നിട്ട് ആര് പ്രാർത്ഥിച്ചാലും ദൈവം വിളിച്ചത്തെ കേട്ട് എല്ലാവർക്കും അത്ഭുതം തരും. നല്ല ഒരു അമ്മ, അമ്മയെ മറക്കാൻ കഴിയില്ല. ചത്തുപോയ അവസ്ഥപ്പെട്ട് കിടക്കുന്നു. ഈ പള്ളി എനിക്ക് ആശുപത്രിയും അമ്മയും മോനും ഡോക്ടറും അങ്ങനെ പല ഇതിലും ഞാൻ ദൈവത്തിൻ്റെ പല അത്ഭുതങ്ങളും ചെയ്തിട്ട് ഒരുപാട് പേർക്ക് അത്ഭുതം കാണിച്ചു കൊടുത്തിട്ടുണ്ട്. എൻ്റെ വീട് അത് ഞാൻ നേരെ ഈ പള്ളിയിൽ ജോലി ചെയ്യണം. ഈ പള്ളിയിൽ ലൈറ്റിടും, റെക്കോർഡിടും, പള്ളി പൂട്ടും, പള്ളി അടയ്ക്കും, എല്ലാം ചെയ്യും. അതുകൊണ്ട് ദൈവം ഏത് വിളി നിങ്ങളിപ്പോൾ ഇവിടെ നിന്ന് പ്രാർത്ഥിച്ചു പോയാൽ നിങ്ങളെ വീട്ടിൽ പോയി ഇന്ന കാര്യം സാധിച്ചു തരാം.
இது சிந்தாத்திரை மாதான்னா தெரியும் இல்லையா அதாவது கடல்ல வழி தவறியவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு மாதா தான் சிந்தாத்திர மாதா.
നല്ല അത്ഭുതങ്ങൾ.
நமக்கு தூத்துக்குடியிலையும் சிந்தாத்திரை மாதா கடற்கரையில அந்த கோயில் இருக்குது. சிந்தாத்திரனாலே அவர் லேடி ஆஃப் வாயேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. கடல்ல வழி தவறியவர்கள் அவர்களுக்கு வழிகாட்டக்கூடியது. அந்த வகையில் அதிசயமாக ஒரு பெட்டி இந்த கடற்கரையில மிதந்து வந்ததாகவும் இங்க இருக்கிற மக்கள் தான் அதை போய் எடுத்துட்டு வந்ததாகவும் அவங்க இங்க இருக்கிறவங்க ஒரு சான்று மாதிரி சொல்றாங்க. வாழ்க்கையில வழி தவறியவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு மாதா அப்படிங்கிற அடிப்படையில முதல்ல இந்த கோயில் இதனுடைய வலியுறுத்தி அந்த பெரிய கோயில் கட்டப்பட்டது. ஸோ இங்க நாம ஒரு சிலுவை பாதை சொல்லுவோம், பெரிய கோயில போய் இன்னொரு சிலுவை பாதை சொல்லிட்டு நாம அப்படியே போவோம்.
வலது பாத காயமே பலன் மிகத் தரும் நற்கனியே.
இடது பாத காயமே தீடம் மிகத் தரும் தேனமுதே. அன்புடன் முத்தி செய்கின்றே.
அம்மா, இதோ உம் மகன், இதோ உன் தாய்.
வியாகுலமாமரியே, தியாகத்தின் மாதாவே, சிலுவை அடியினிலே சிந்தை நொந்தழுதாயோ, வியாகுலமாமரியே, தியாகத்தின் மாதாவே, சிலுவை அடியினிலே சிந்தை நொந்தழுதாயோ. 12 வயதில் ஆலயத்தில் அன்று அறிஞர்கள் புகழ்ந்தவரை, 12 வயதில் ஆலயத்தில் அன்று அறிஞர்கள் புகழ்ந்தவரை, கரங்களை விரித்தே கள்வனை போல், கரங்களை விரித்தே கள்வனை போல் கழுமரத்தினில் கண்டதினா வியாகுலமாமரியே, தியாகத்தின் மாதாவே, சிலுவை அடியினிலே சிந்தை நொந்தழுதாயோ. திருமண பந்தியில் கனிரசமே அன்று அருளிய திருமகனே, திருமண பந்தியில் கனிரசமே அன்று அருளிய திருமகனே, மன்னவர்க்காக தன்னுயிரை, மன்னவர்க்காக தன்னுயிரை இன்று மாய்த்திடக் கண்டதினால் வியாகுலமாமரியே, தியாகத்தின் மாதாவே, சிலுவை அடியினிலே சிந்தை நொந்தழுதாயோ. வியாகுலமாமரியே, தியாகத்தின் மாதாவே, சிலுவை அடியினிலே சிந்தை நொந்தழுதாயோ.
கடந்து வந்த பாதையை நான் திரும்பி பார்த்தேன். கண்ணீரின் வாழ்க்கையை நான் நினைத்து பார்த்தேன். கர்த்தாவே உமதன்பில்லை என்றால் நான் கண்ணீரில் மூழ்கி மடிந்திருப்பேன். கடந்து வந்த பாதையை நான் திரும்பி பார்த்தேன். கண்ணீரின் வாழ்க்கையை நான் நினைத்து பார்த்தேன். கர்த்தாவே உமதன்பில்லை என்றால் நான் கண்ணீரில் மூழ்கி மடிந்திருப்பேன்.
உளையான சேற்றினிலே வீழ்ந்த என்னையுமே, உளையான சேற்றினிலே வீழ்ந்த என்னையுமே கரம் பிடித்து தூக்கிவிட்டீர். ஆதரவின்றி தவித்திட்ட என்னை அன்னையை போல அரவணைத்தீரே. இயேசுவே, நீரின்றி வாழ்வில்லையே. கடந்து வந்த பாதையை நான் திரும்பி பார்த்தேன். கண்ணீரின் வாழ்க்கையை நான் நினைத்து பார்த்தேன். கர்த்தாவே உமதன்பில்லை என்றால் நான் கண்ணீரில் மூழ்கி மடிந்திருப்பேன். நான் நம்பினோரெல்லாம் என்னை கைவிட்ட போதும், நான் நம்பினோரெல்லாம் என்னை கைவிட்ட போதும், நான் இருப்பேன் என்று சொல்லி கரம் பிடித்தீரே, வழி காட்டினீரே, கண்மணி போல காத்து வந்தீரே. இயேசுவே, நீரே எந்தன் சொந்தமே. கடந்து வந்த பாதையை நான் திரும்பி பார்த்தேன். கண்ணீரின் வாழ்க்கையை நான் நினைத்து பார்த்தேன். கர்த்தாவே உமதன்பில்லை என்றால் நான் கண்ணீரில் மூழ்கி மடிந்திருப்பேன்.